வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். வேதன உயர்வில் தனியார் துறைக்கு ஏமாற்றம், தோட்ட மக்கள் கேள்வி. முன்னேற்ற பாதையில் ஆடை ஏற்றுமதி. பிரித்தானியாவுக்கு இற்றம் விடுத்த எச்சரிக்கை, அதிரடியாக பதில் வழங்கிய ஸ்டார்மர். இனி விரிவான செய்திகள். பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய் அடிப்படை வேதனம் அதிகரிக்கப்பட்டாலும் அதனுடன் தொடர்புடைய தனியார் துறையினர் வேதன அதிகரிப்பின்றி ஏமாற்றப்படுவதாக அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் தொழிலாளர்களின் வேதன அதிகரிப்பு வரவேற்கப்பட்டாலும் அரசாங்கத்தினால் வழங்கப்படும் ஏனைய சலுகைகள் பெருந்தோட்ட மக்களுக்கு கிடைப்பதில்லை என்றும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. முன்னதாக பெருந்தோட்ட தொழிலாளர்களின் வேதனத்தை ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவாக உயர்த்துவதற்கான ஒப்பந்தம் நேற்று கைச்சாத்தானது. பெருந்தோட்ட நிறுவனங்கள் மற்றும் பெருந்தோட்ட அமைச்சுக்கு இடையில் நேற்று முற்பகல் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்தப்பட்டது. இதன்படி அதிகரிக்கப்பட்டுள்ள வேதனம் எதிர்வரும் பிப்ரவரி பத்தாம் தேதி கிடைக்கப்பெறும் என்று பெருந்தோட்ட அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரகீர்த்தி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் இலங்கையின் ஆடை ஏற்றுமதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதத்தை விட இருபத்தி மூன்று தசம் மூன்று மில்லியன் டாலரால் அதிகரித்துள்ளது. அமெரிக்கா, ஐக்கிய ராச்சியம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திடமிருந்து கிடைத்த கேள்வி அதிகரிப்பே இதற்கு பிரதான காரணம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கேள்வி அதிகரிப்புடன் டிசம்பர் மாதத்தில் அதிக லாபத்தை பெற்றுக்கொள்ள இலங்கையினால் முடிந்துள்ளதாக ஆடை சங்கங்களின் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டிசம்பர் மாதத்தில் அமெரிக்காவிற்கான ஏற்றுமதி ஆறு தசம் நாற்பத்தி ஒன்பது சதவீதத்தால் அதிகரித்துள்ளதுடன் அது நூற்றி எழுபத்தி எட்டு தசம் இருபத்தி ஒன்பது மில்லியன் டாலர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் சீனாவுடன் வணிக உறவுகளை வலுப்படுத்துவது பிரிட்டனுக்கு மிகவும் ஆபத்தானது என கடும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிரிட்டன் பிரதமர் கியர் ஸ்டார்மர் சீன அதிபர் சி ஜின்பிங்கை சந்தித்து வர்த்தக மற்றும் ஒத்துழைப்பு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டுள்ள நிலையில் ட்ரம்பின் இந்த எச்சரிக்கை வந்துள்ளது. இருப்பினும் சீனா உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதாரம் என்றும் ஹாங்காங்குடன் சேர்த்து பிரிட்டனின் மூன்றாவது பெரிய வர்த்தக கூட்டாளி என்றும் ஸ்டார்மர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு சீனாவுடன் உறவை தவிர்ப்பது நடைமுறைக்கு ஏற்றது அல்ல எனவும் இந்த பயணம் வேலைவாய்ப்பு மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் என்றும் அவர் விளக்கியுள்ளார்.
இதேவேளை ட்ரம்பின் விமர்சனத்திற்கு பதிலளித்த சீனா பரஸ்பர நன்மை அடிப்படையில் அனைத்து நாடுகளுடனும் ஒத்துழைக்க தயாராக இருப்பதாக கூறியுள்ளது. இதுபோன்றே சீனாவுடன் வர்த்தக ஒப்பந்தம் செய்ய கனடாவையும் ட்ரம்ப் விமர்சித்து கடும் வரி விதிப்பதாக எச்சரித்துள்ள நிலையில் மேற்கு நாடுகளுக்குள் சீனா தொடர்பான கருத்து வேறுபாடு வெளிப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.